உன் பேச்சை நம்பித்தான் உங்க அப்பா கிட்ட கல்யாண விஷயமா பேசினேன். அதுக்கு அவர் நல்ல மரியாதை கொடுத்துட்டார். நாங்க அவ்வளவு எளியவங்களா போயிட்டோம். இனிமே எப்படிப்பா என் பொண்ணை உனக்கு கொடுப்பேன்?
மாமா, எனக்காக அப்பாவை மன்னிச்சிடுங்க. அவருக்கு எப்பவுமே தன்னுடைய கௌரவம் தான் பெருசு, அதனால தான் அப்படி பேசியிருக்கிறார். ஆனா உண்மையிலேயே அப்பா ரொம்ப நல்லவர். அவர் பேசுனதை மனசுல வச்சுக்கிட்டு எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுடாதீங்க மாமா.
ரகு, உங்க அப்பா பேச்சு கேட்காம நீங்க வந்ததே தப்பு. கல்யாணம்ங்கிறது பெரியவங்களா பார்த்து செய்ய வேண்டிய ஒரு புனிதமான காரியம். நான் மட்டும் நடத்தி வச்சா நல்லா இருக்குமா?
நானா இஷ்டப்பட்டு தானே கல்யாணம் செஞ்சுக்கிறேன். இதுல உங்களை குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு? தேதியை நிச்சயம் பண்ணிட்டு செய்தி அனுப்புனா நிச்சயமா அவருடைய மனசு மாறும். நான் எப்படியாவது அப்பாவை சமாதானப்படுத்திடுறேன்.
நீ ஆயிரம் தான் சொன்னாலும் நான் சம்மதிக்க மாட்டேன்.
ஆல் ரைட், நான் இவ்வளவு தூரம் கேட்டு கூட மறுத்துட்டீங்க. அப்பாவுடைய வெறுப்பையும் சம்பாதிச்சுக்கிட்டேன். உங்ககிட்டயும் ஆதரவு கிடைக்கல. இனிமே இந்த உலகத்துல எனக்கு என்ன இருக்கு? மாமா, நான் சொல்றேன் கேளுங்க. அனாவசியமா நீங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையுமே பாழாக்குறீங்க. அவ்வளவுதான் சொல்லுவேன். சீதாவையாவது கண் கலங்காம பாத்துக்கங்க. என்னுடைய முடிவை நானே தேடிக்கிறேன்.
ரகு, இங்க வாப்பா. உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு நான் என்ன பலனை அடைய போறேன்? எல்லாம் உங்க இஷ்டப்படியே நடக்கட்டும். பார்வதி.
சீதா, என் கூட பேச மாட்டேன். அடே, அன்னைக்கு காலேஜில் எனக்கு பிரமாதமா பாடம் எல்லாம் சொல்லி கொடுத்த, இப்ப ஏன் உம்முன்னு இருக்க? பேசு. அடே, அன்னைக்கு நான் சிகரெட் குடிக்கிறத பார்த்துட்டு மிஸ்டர் ரகு, நீங்க காலேஜில் படிக்கிற வரைக்கும் சிகரெட் எல்லாம் குடிக்க கூடாதுன்னு பிரமாதமா பொறிச்சு கொட்டுனீங்க. இப்ப பொறிச்சு கொட்டு பார்க்கலாம். அடே, அன்னைக்கு என்னுடைய சீட்டு கட்ட புடுங்கி கிழிச்செறிஞ்சுட்டு இனிமே இந்த கெட்ட பழக்கம் எல்லாம் கூடாதுன்னு பிரமாதமா லெக்சர் அடிச்ச, இப்ப அடி பார்க்கலாம். பேச மாட்டியா? ஒன்னு பேச வைக்கவா? உன்னை பேச வைக்கவா? உன்னை பேச வைக்க.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணமதை மூடியதேனோ. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. வாவென்று கூறாமல் வருவதில்லையா காதல், தாவென்று கேளாமல் தருவதில்லையா. வாவென்று கூறாமல் வருவதில்லையா காதல், தாவென்று கேளாமல் தருவதில்லையா. சொல்லென்று சொல்லாமல் சொல்வதில்லையா, இன்பம் சுவையாக சுவையாக வளர்வதில்லையா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா. தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா நீ, முத்து முத்தாய் சிரிப்பதற்கே பாடம் வேண்டுமா. தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா நீ, முத்து முத்தாய் சிரிப்பதற்கே பாடம் வேண்டுமா. முத்தமிழே முக்கனியே மோக முப்பொழுதும் எப்பொழுதும் நமது சொந்தமே. பாவாடை தாவணியே பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா. இங்கே என் காலமெல்லாம் கடந்து விட்டாலும் ஓர் இரவினிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும், மங்கை உனை தொட்டவுடன் மறைந்து விட்டாலும், நான் மறுபடியும் பிறந்து வந்து மாலை சூடுவேன். பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா.
அம்மா, அம்மா,
யாரு? ரகு, சீதா, பங்கஜம், ஆரத்தி கரைச்சி எடுத்துக்கிட்டு வா. வணக்கம். வாமா மகராசி ஆயிடுமா. நீங்க ரெண்டு பேரும் 16 பெற்று பெருவாழும் வாழும். பங்கஜம் சீக்கிரம் வா.
அம்மா, எங்களை மன்னிச்சிருங்க.
எதுக்காக அடிக்கணும்? இப்ப நீ என்ன தவறு செஞ்சுட்ட? பார்வதிக்கு நான் கொடுத்த வார்த்தையை காப்பாத்திருக்கிறேன். நீயும் சீதாவும் மனப்பந்தல்ல அமர்ந்து கெட்டு மேல முழங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட காட்சியை பார்க்கத்தான் எனக்கு கொடுத்து வைக்கல. ஆனா தாயின்னு ஒருத்தருக்கா, அவ ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்தீங்களே, அது ஒண்ணே எனக்கு போதுண்டா கண்ணு.
அப்பா எங்கம்மா?
அது
காமாட்சி, இங்க எதுக்காக வந்திருக்கான்?
அது என்னங்க அப்படி கேக்குறீங்க? கணவனும் மனைவியுமா கால விழுந்தவங்களை ஆசீர்வாதம் பண்ணாமே
ஆசீர்வாதமா? நான் யாரு அவங்கள ஆசீர்வதிக்க? எனக்கு அந்த மதிப்பு கூட வச்சிருக்கானா என்ன?
இல்லன்னா இங்க வந்திருப்பானா?
ஆமா வந்திருக்கான். நான் எதை கூடாதுன்னு சொன்னனோ அதையே முடிச்சுட்டு வந்திருக்கேன் பாத்தியான்னு அவன் பெருமையை காட்ட வந்திருக்கான்.
இல்லப்பா, இல்ல, மனப்பூர்வமா உங்க ஆசீர்வாதத்தை பெறத்துக்காக தான் வந்திருக்கேன்.
யாரு நீ? யாரா ஆசீர்வாதத்துக்கு வந்திருக்க?
நாலு பேர் என்ன அலட்சியமா பேசணும், நான் தலை குந்து நிக்கணும்னு உன் இஷ்டப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, உனக்கான ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த ராவபகதூர் குடும்பத்தையே சண்டை சிரிக்க வச்சுட்டேடா.
அப்பா, எங்க திருமணத்தினால் ராவ் பகதூர் குடும்பத்தின் பெருமையே போயிடுச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா எங்களை மன்னிச்சிருங்கப்பா.
உன்னை மன்னிக்கிறதே பெரிய பாவம். தகப்பனுக்கு அடங்காத உன்னை போல தருதலைகளை மன்னிப்போடு விட்டால் அப்புறம் குடும்பம் கட்டுப்பாடு எல்லாமே மண்ணோட மண்ணா போயிடும்.
அப்பா, நான் செய்த குற்றத்துக்கு தண்டனை தான் பரிகாரம்னா கொடுங்கப்பா அந்த தண்டனையை, மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். ஆனா ரகு ரகுன்னு அன்போட கூப்பிடுவீங்களே, அந்த வாயால நீங்க வாழுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா.
சொல்லுங்க. நீங்க ஆசையா வளர்த்த பிள்ளையை விட உங்க அந்தஸ்து பெருசா போச்சா? நீங்க நல்லா வாழணும்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஏம்மா திருப்தியா இருக்கா? திருப்தியா இருக்காங்கிற என்னையும் அவனையும் விரோதிகளாக்கி வேடிக்கை பார்க்கணும்னு எத்தனை நாளா காத்துட்டு இருந்த.
மாமா, இந்த குடும்பத்தை பிரிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு எப்பவுமே இல்லை. உங்க உறவும் ஒற்றுமையும் என்னாலே குலைய வேண்டாம். நானே போறேன்.
சீதா நில்லு. அந்தஸ்துங்கிற அகம்பாவத்தினாலே அன்பு ஆதரவுமா இருக்க வேண்டிய இரு கண்களை இழந்துட்டார் அப்பா.
என்ன சொன்ன?
இருங்க, அவன் சொல்றது உண்மைதானே? ஏதோ வயசுக்கு வந்த பையன் விருப்பப்பட்டவள கட்டிக்கிட்டான். சரிதான்னு போகாம அவங்கள வீடு விட்டு விரட்டுதான்.
இதுக்கெல்லாம் நீதான் காரணம். அம்மாவும் பிள்ளையுமா சேர்ந்து நம்ம குடும்ப கௌரவத்தை குட்டிச்சவராக்கிட்டீங்க.
அப்பா, ஏன் அம்மா மேல கோச்சுக்கிறீங்க? எங்களால உங்க ரெண்டு பேருக்கு சண்டை வேண்டாம். உலகம் இந்த வீட்டுக்குள்ளே இல்லப்பா, அது பறந்து கிடக்குது. எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இடம் இல்லாமையா போயிடும். வாசி
போடா போ.
ஐயோ, அவங்க போறாங்க.
போட்டுவேன்.
அம்மா வருத்தப்படாதீங்க. நானும் படிச்சவன், சீதாவும் படிச்சவன். நாங்க எப்படியாவது பொழைச்சுக்குவோம். ஆனா வயசான காலத்துல அப்பாவுக்கு சேவை செய்ய எனக்கு கொடுத்து வைக்கல. பரவாயில்லம்மா, நாங்க
அத்தை, எங்களை ஆசீர்வதிச்சு அனுப்புங்க.
அழாதீங்கம்மா, உங்க ஆசீர்வாதமே எங்களை காப்பாத்தும். வர்றேன்.